வணக்கம் அன்பான கவிதை ரசிகர்களே, இதோ உங்களுக்காக ஒரு கவிதை. ஒரு பெண்ணின் மனநிலையில் ஏற்பட்ட தவிப்பு. இதோ உங்களுக்காக அந்த கவிதை. ஒரு பெண்ணின் தவிப்பு கவிதை. ஒரு பெண்ணின் தவிப்பு. இலங்கையின் தாய் நாட்டில் இளநிலை வணிகப் பட்டம் இனிதாக நான் பெற்றேன். வண்ணத்து பூச்சியாய் வானம் வரை பறந்தேன். முதுகலை மேலாண்மை பட்டம் கடுமையான குளிரிலும் கனடாவில் நான் பெற்றேன். இந்த உலகத்தையே ஜெயித்தது போல் உள்ளம் துள்ளியது. கல்வியில் பல ஆழம் கண்டேன். ஆனால் காலங்கள் செல்ல வெறுமையாய் உணர்ந்தேன். என் தாய் நாட்டின் ஏக்கங்கள் என்னை வாட்டி வதைக்கிறது. அப்பாவும் அம்மாவும் அடித்தாலும் பேசினாலும் அதில் சுகங்கள் பல நான் கண்டேன். அண்ணனும் தங்கையும் அடித்தாலும் பறித்தாலும் உதைத்தாலும் அதில் இனிமைகள் பல நான் பெற்றேன். அந்த நினைவுகளோடு தேடுகிறேன், பாலைவனம் போல் மனம் பாழாய் கிடக்கிறது. அந்த நினைவுகளை மீண்டும் தேடுகிறேன், பாலைவனம் போல் மனம் பாழாய் கிடக்கிறது. வெளிநாட்டு வாழ்க்கையில் பணம் உண்டு, ஆனால் பாசமும் நேசமும் காட்ட யாருண்டு? எவ்வளவுதான் இருந்தாலும் என் தாய்நாட்டை போல் வருமா? தவிக்கிறேன் தவிக்கிறேன், தாய்நாட்டை எண்ணி நான் தவிக்கிறேன். இலங்கை என் தாய்நாட்டில் இளநிலை வணிகப்பட்டம் இனிதாக நான் பெற்றேன். வண்ணத்து பூச்சியாய் வானம் வரை பறந்தேன். முதுகநிலை மேலாண்மை பட்டம் கடுமையான குளிரிலும் கனடாவில் நான் பெற்றேன். இந்த உலகத்தையே ஜெயித்தது போல் உள்ளம் துள்ளியது. கல்வியில் பல ஆழம் கண்டேன். ஆனால் காலங்கள் செல்ல வெறுமையாய் உணர்ந்தேன். என் தாய் நாட்டின் ஏக்கங்கள் என்னை வாட்டி வதைக்கிறது. அப்பாவும் அம்மாவும் அடித்தாலும் பேசினாலும் அதில் சுகங்கள் பல நான் கண்டேன். அண்ணனும் தங்கையும் அடித்தாலும் பறித்தாலும் அதில் இனிமைகள் பல நான் பெற்றேன். அந்த நினைவுகளை தேடுகிறேன், பாலைவனம் போல் மனம் பாழாய் கிடக்கிறது. வெளிநாட்டு வாழ்க்கையில் பணம் உண்டு, ஆனால் பாசமும் நேசமும் காட்ட யாருண்டு? எவ்வளவுதான் இருந்தாலும் என் தாய்நாட்டை போல் வருமா? தவிக்கிறேன் தவிக்கிறேன், தாய்நாட்டை எண்ணி தவிக்கிறேன். தவிக்கிறேன் தவிக்கிறேன், என் தாய்நாட்டை எண்ணி நான் தவிக்கிறேன். நன்றி அன்பான கவிதை ரசிகர்களே. இதோ உங்கள் அன்பு கவிஞன் திருமலைத்தென்னவன். இந்த கவிதை பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அழகான கவிதையுடன் உங்களை சந்திக்க ஆவலாக இருக்கும் உங்கள் அன்பு கவிஞன் திருமலைத்தென்னவன். நன்றி.